இந்த உலகத்துல மனிதனை மனிதனே சாப்பிடும் ஒரு நாடு இருக்கு, ஒரு பழங்குடி மக்கள் இருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொதுவா மனிதர்கள்லாம் ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து ஆடை இல்லாம இருந்தாங்க, அப்புறம் ஆடை போட்டாங்க, அப்புறம் இறைச்சிகளை வேக வச்சு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆற்று நாகரிகம் மூலியமா விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு விவசாயத்துல விளைஞ்ச பொருள்லாம் சாப்பிட்டு இருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கும். இன்னைக்கு வந்து நாகரிக உலகம் எவ்வளவு மாறிடுச்சு, உணவு முறை சரி, பழக்க வழக்கங்களும் சரி. அப்படி இருக்கும்போது இன்னமும் ஒரு நாட்டுல இருக்கிற பழங்குடி மக்கள்லாம் இன்னமும் நாகரிக உலகத்துக்கு மாறாங்க, பழைய கற்கால வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் மனித உடலை அந்த மனிதர்களே சாப்பிட்றாங்க, அந்த பழங்குடி மக்களே சாப்பிட்றாங்க. எதுக்காக சாப்பிட்றாங்க, என்ன காரணம்ன்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. ஹாய் ஹலோ Venkat Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப பொதுவா இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன்ல எல்லாருமே சாப்பாடு பொறுத்த வரைக்கும் அரிசி, கோதுமை இல்ல டிஃபன் இது மாதிரி சாப்பிடுவோம், இறைச்சியும் சாப்பிடுவோம். இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கு. ஆரம்ப காலகட்டங்கள்ல மனிதன் வந்து கற்காலத்துல வாழும்போது முதல்ல ஆடை இல்லாமல் இருந்தான். அப்புறம் வந்து இலைகளை உடுத்தி ஆடையா பயன்படுத்தினான். உணவு பொறுத்த வரைக்கும் வந்து விலங்குகளை வேட்டையாடி பச்சையா சாப்பிட்டுருக்கான். அப்பெல்லாம் வேக வைக்கிற முறையில தீ நெருப்பு கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறமா காலம் மாற மாற முதல்ல இரும்பை கண்டுபிடிச்சான். அதுக்கப்புறமா காலம் போக போக நெருப்பு கண்டுபிடிச்சான். நெருப்பு மூலியமா விலங்கு இறைச்சிகளை வேக வச்சு சாப்பிட ஆரம்பிச்சான். அதுக்கப்புறமா ஆற்று நாகரிகம், இப்படி தெரியும். ஆற்று நாகரிகத்துல தான் மனிதன் வந்து விவசாயம் பண்ணவே ஆரம்பிச்சான். விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு விளை பொருளா அரிசி, கோதுமை, தானியங்கள்லாம் இது மாதிரி உற்பத்தி பண்ணி சாப்பிட்டான். இப்படிதான் நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் ஆயிட்டு அதுக்கப்புறமா இப்ப நகர நாகரிகம், இப்ப எல்லாரும் வந்து நகர நாகரிகத்துக்கு போயிட்டு இருக்காங்க. கிராமங்கள் குறைஞ்சு கொஞ்சம் நகரம் வந்து டெவலப் ஆயிட்டே போகுது. வேலை வாய்ப்பும் சரி, பழக்க வழக்கமும் சரி, ஒவ்வொன்றா மாறிட்டே போகுது. அப்படி இருக்கும்போது இன்னமும் ஒரு சில நாடுகள்லாம் கற்கால முறையிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு நாடு மனித உணவை மனிதனே சாப்பிடுறாங்க. அந்த மாதிரியான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நாடு வேற எதுவும் இல்லை, பப்புவா நியூ கினியா. அதாவது ஒரு தீவு, இலங்கை மாதிரி ஐலாண்ட் மாதிரி ஒரு தீவு. அந்த தீவு நாடு. அதாவது அந்த நாடு எங்க இருக்குன்னா ஆஸ்திரேலியாவுக்கு நார்த்தில் இருக்க ஒரு நாடு தான் பப்புவா நியூ கினியா. இங்க இருக்கிற மக்கள்லாம் பழங்குடியின மக்கள், ரொம்ப ரொம்ப கல்வி அறிவுல ரொம்ப ரொம்ப பேக். மனிதர் உணவை மனிதனே சாப்பிட்றான்னா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து நாகரிகம் பின்னாடி இருப்பாங்க. அவங்களுடைய சிந்தனைகள், அதாவது கொடுக்கும் விதம், எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா இந்த மாதிரியான பழக்க வழக்கம்லாம் பார்க்கும்போது இன்னுமே அவங்க நாகரிக உலகத்துக்கு மாறல அப்படிதான் சொல்ல முடியும். எதுக்காக இவங்க மனித உணவு சாப்பிட்றாங்க, அதுக்கான காரணம் என்னன்றது ஒரு சில காரணங்கள் இருக்கு. முதல்ல அவங்க பழக்க வழக்கங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆடைன்றது நம்ம போற மாதிரி பேண்ட் ஷர்ட்டு இல்ல வேஷ்டி அந்த மாதிரிலாம் போடுறது இல்லை, கோட் ஷூட் எதுவுமே போடுறது இல்லை. அவங்க வந்து அரைக்குறை ஆடை தான். அதாவது இடுப்புக்கு மேல எதுவும் போட மாட்டாங்க, இடுப்புக்கு கீழே தான். அதுவும் நம்ம தைத்த ஆடைகள்லாம் எதுவும் இல்லை. இந்த மரங்கள் இலைகளா இருக்குல்ல, அது சுத்திக்கிட்டு கற்காலத்துல மனிதன் வாழ்ந்தாங்கல்ல, அந்த மாதிரியான பழக்க வழக்கம் தான் எதுவும் இந்த ஆடை போடுவாங்க. அப்புறமா வேட்டையாடுறதுக்கு வந்து உப்பு கூட வில் பயன்படுத்துறாங்க, வில் அம்பு பயன்படுத்தி தான் வேட்டையாடுறாங்க. சரி, ஓகே, எதுக்காக மனிதனை வேட்டையாடுறாங்க, அதுக்கான காரணம் என்ன? இப்ப அந்த மக்கள்லாம் அவங்களுக்குள்ள ஒரு சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு தப்பு பண்ணா இல்ல ஏதாவது அவங்களுக்கு ஒரு வியாதி வந்துருச்சுன்னா அது என்ன பண்ணுறது ஒரு பழக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பேய் பிடிக்கும். இந்த பப்புவா நியூ கினியா நாட்டிலையும் பேய் பிடிச்சவங்கெல்லாம் வந்து மக்களே வேட்டையாடி சாப்பிட்டுருவாங்க. யாருக்காவது யார் மேலேயாவது குற்றம் கண்டுபிடிச்சிட்டு அவங்க அக்யூஸ்ட் ஆயிட்டா இந்த மாதிரியான காரணமும் வந்து ஒரு முக்கியமான காரணம் வேட்டையாடுறதுக்கு. அப்புறமா ஒரு நபர் மேல குற்றம் சுமத்தலைன்னா கூட ஒரு சந்தேகம் வருது, திருட்டு சந்தேகம் இல்ல கொலை வழிப்பறி சந்தேகம் வருதுன்னு வச்சுக்க, அவங்கள கூட வேட்டையாடி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான பழக்க வழக்கங்கள் வச்சிருக்காங்க இந்த பப்புவா நியூ கினியா மக்கள். காலங்காலமா வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கு அவங்க நாட்டுல. அப்புறமா குறிப்பா இவங்க சாப்பிடும் போது மனித உடம்ப சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, முழுசா சாப்பிட மாட்டாங்க. முடி, நகம், பிறப்புறுப்பு இதெல்லாம் விட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. இதுல வந்து ஏன் அப்படி பண்றாங்கன்றது அது அவங்கள கேட்டாதான் தெரியும். இந்த கறி சாப்பிட்றதுக்கு அவங்க ஒரு ஏஜ் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதாவது 13 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கறி கொடுப்பாங்க, அந்த மனித இறைச்சி. அது கீழே இருக்கிறவங்களாம் இறைச்சி சாப்பிட்டா வந்து ஆபத்து வந்துரும் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அந்த இன மக்களுக்கு அந்த மாதிரியான நம்பிக்கை. ஒருவேளை அந்த பப்புவா நியூ கினியா நாட்டுல வந்து இந்த மனித இறைச்சி சாப்பிட்றதுக்கு தடை சட்டம் இல்லையோ என்னன்னு தெரியலைங்க, இன்னுமே அவங்க வந்து நாகரிக உலகத்துக்கு மாறாம இருக்காங்க. அதை தாண்டி இந்த நாகரிக உலகத்திலையும் குடும்ப வன்முறை, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், கொலை, கொள்ளை, வழிப்பறி எல்லாம் நடக்குது. இதே மாதிரி தாங்க இந்த பப்புவா நியூ கினியா நாட்டிலையும் குடும்ப வன்முறை இருக்கு. அது அங்கேயும் இல்லை, இந்த மாதிரியான வன்முறைகள் எல்லா இடத்துலயும் இருக்கும் போல. அதை தாண்டி எல்லாரும் ரொம்ப கேவலமா பாக்குற பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் குற்றங்கள் அங்கேயும் இருக்குங்க. இந்த நாகரிக உலகத்துல தான் ஒரு சில மனிதர்கள்லாம் ரொம்ப தப்பு பண்ணி அழிஞ்சு போறாங்கன்னா, பப்புவா நியூ கினியாவிலையும் பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் குற்றங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க. சொல்லப்போனா வந்து ரொம்ப டூ மச் சொல்லலாம். மனிதனை மனிதனே சாப்பிட்றவங்களுக்கு வந்து இந்த விஷயம்லாம் வந்து ஒரு சர்வ சாதாரண போல. இந்த மாதிரியான ஒரு விசித்திரமான நாடுகள் உலகத்துல இருக்கு. எவ்வளவோ நாடுகள்ல வந்து வித்தியாசமான பழக்க வழக்கங்கள், குற்றங்கள், கலாச்சாரம் இருந்தாலும் இந்த பப்புவா நியூ கினியா அந்த ஆஸ்திரேலியாவுக்கு நார்த்ல இருக்கிற ஒரு தீவு, இலங்கை மாதிரி இந்த தீவுல மனித கறியை மனிதனே சாப்பிட்றான். அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான நாகரிகத்தை ஃபாலோ பண்றாங்க இந்த மக்கள். இந்த மக்கள் வந்து கொரோவாய் மக்கள்னு சொல்லுவாங்க. இந்த பழங்குடி மக்களை ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பப்புவா நியூ கினியால வாழ்ற பழங்குடி மக்களுக்கு கொரோவாய் இந்த மக்கள் தான் இந்த மாதிரியான விசித்திரமான பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச பிற நாடுகள்ல இருக்கிற மக்கள்லாம் எந்தெந்த மக்கள்லாம் இந்த மாதிரி விசித்திரமான இன்னும் கற்காலத்திலே இருக்கிற நாகரிக உலகத்துக்கு மாறாம பழக்க வழக்கங்கள் யாராவது இருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.